அரசு கேபிள் டிவியின் சார்பில் ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு வழங்குவதற்காக புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய HD setup box வரப்பெற்று உள்ளது. தனியார் நிறுவன செட்டப் பாக்ஸ் விலையை விட குறைவான விலையில் உள்ள அரசு செட்டப் பாக்ஸால் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மகிழ்ச்சியுடன் பேட்டி. தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வருக்கு ஆபரேட்டர்கள் நன்றி தெரிவிப்பு. கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு அதிநவீன தொழில்நுட்ப வசதியுடன் HD set-top box வழங்கிட வேண்டும் என்று கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று தமிழகம் முழுவதும் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு அரசு கேபிள் டிவி சார்பில் புதிய செட்டாப் பாக்ஸ் வழங்கும் பணி துவங்கியுள்ளது. அதன்படி ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு வழங்குவதற்காக அரசு கேபிள் டிவி நிறுவனத்திலிருந்து ஏராளமான HD set-top பாக்ஸ்கள் வரப்பெற்றுள்ளன. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் உள்ள தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள இந்த HD set-top பாக்ஸை அரசு கேபிள் டிவி துணை மேலாளரும் தனி வட்டாட்சியருமான மாதவன், ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்ட அரசு கேபிள் டிவி வினோகிஸ்தர் பத்மநாபன் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். தனியார் நிறுவன செட்டாப் பாக்ஸை விட குறைந்த விலையில் வரப்பெற்று உள்ள இந்த செட்டாப் பாக்ஸ் படிப்படியாக கேபிள் ஆபரேட்டர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இதனால் குறைந்த விலையில் HD set-top box வழங்கியதால் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் உள்ள ஆபரேட்டர்கள் வாழ்வாதாரம் உயரும் என தெரிவித்தனர். கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றிகளையும் தெரிவித்தனர்.